பொதுமக்கள் வந்து கழிப்பிடங்கள் செல்வதற்கு பொதுமக்கள் பெண்களும் ஆண்களும் ரொம்ப வந்து பாதிக்கப்படுறாங்க. அதனால் வந்து நகராட்சி நிர்வாகம் உடனடியாக இதை பார்வையிட்டு உடனடியாக சரி செய்து கொடுத்து பொதுமக்கள் பயன்பாடு கொடுப்பார். இந்திய ஐக்கிய கட்சி சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.
Tiruppur மாவட்டம் உடுமலை நகராட்சிக்குட்பட்ட 15வது வார்டு பகுதிக்கு உட்பட்ட ஜெயிலானி காலனி உள்ளது. இங்கு 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். கடந்த சில வருடங்களுக்கு முன்பு பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நகராட்சி சார்பில் பொது கழிப்பிடம் கட்டிக் கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது பல மாதங்களாக பொது கழிப்பிடம் முறையாக பராமரிக்கப்படாத காரணத்தால் திறக்கப்படாமல் காட்சி பொருளாகவே காணப்படுகின்றது. இதனால் பொதுமக்கள் உடல் உபாதைகளை கழிக்க அங்கும் இங்கும் அலைய வேண்டியுள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட நகராட்சி அதிகாரிகள் ஆய்வு செய்து உடனடியாக பொது கழிப்பிடத்தை பராமரித்து பயன்பாட்டிற்கு விட வேண்டும் என இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் மூர்த்தி நகரமன்ற தலைவர் மற்றும் நகராட்சி ஆணையாளருக்கு மனு அளித்துள்ளார். இதற்கிடையில் உடுமலை நகராட்சிக்குட்பட்ட 15வது வார்டு பகுதியில் நகரமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று நகரமன்ற தலைவராக மத்தீன் தற்போது உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
உடுமலைப்பேட்டை நகராட்சிக்கு உட்பட்ட 15ஆம் வார்டு உட்பட்ட ஜெயலானி காலனியில் வந்து சுமார் ஒரு 1000க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்கள், மிகவும் பின்தங்கிய மக்கள் இந்த வார்டில் குடியிருந்து வருகிறார்கள். இந்த வார்டுக்கு பொதுவான கழிப்பிடம் எங்கேயுமே இல்லை. இது ஒன்று தான் இருக்குது. இது நீண்ட நாளாக இருக்குது. ஆனால் இது சமீப காலமாக இது பழுதடைந்து தண்ணி இல்லாமல் சுகாதாரம் இல்லாமல் இருந்தனால மூடப்பட்டது. அதனால் வந்து இதை மீண்டும் வந்து சுத்தம் பண்ணி மீண்டும் அதை பண்ணாதனால பொதுமக்கள் வந்து கழிப்பிடங்கள் செல்வதற்கு பொதுமக்கள் பெண்களும் ஆண்களும் ரொம்ப வந்து பாதிக்கப்படுறாங்க. அதனால் வந்து நகராட்சி நிர்வாகம் உடனடியாக இதை பார்வையிட்டு உடனடியாக சரி செய்து கொடுத்து பொதுமக்கள் பயன்பாடு கொடுப்பார். இந்திய ஐக்கிய கட்சி சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.
Tiruppur மாவட்டம் உடுமலை நகராட்சிக்குட்பட்ட 15வது வார்டு ஜெயலானி காலனி பகுதியில் பொதுமக்களுக்கான பொது கழிப்பிடம் கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு விடாமல் அது மூடியே இருக்கிறது. அது சிதிலமடைந்து போனாலும் அது மக்கள் பயன்படாத அளவுக்கு அது சிதிலமடைந்து போய் மாட்டிருக்குது. அதை திறக்காமே இருக்குது நகராட்சி நிர்வாகம். எனவே இதை வந்து நகராட்சி நிர்வாகம் மக்களுடைய பயன்பாட்டுக்கு கூடிய விரைவில் திறந்து பயன்படுற வகையில் ஏற்பாடு செய்து கொடுக்கணும். தண்ணி போக்குவரத்து இதெல்லாம் வந்து பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம்.